வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை திருநகர், ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த திருநகர்லேயே ஒரு மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடியில் மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங். வீட்டோட மெயின் கேட் நல்லா பார்த்து பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினாறு இருக்குது. ஒரு மீடியமான ஒரு கார் விடுற அளவுக்கு ஒரு நல்ல கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது ஃபியூச்சரில். சம்பு வாட்டர் சம்பு இருக்குது. பஞ்சாயத்து வாட்டர் லைன் இருக்குது. இதில் முன்னாடியே மூணு ஸ்டெப்ஸ் வச்சு ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட் ஏரியா, அப்படியே பக்கத்தில் சுற்றி வர்ற மாதிரி காம்பவுண்ட் போட்டு கொடுத்துருக்குறாங்க ஃபுல்லாகவே. வீட்டோட மெயின் டோர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நில ஜன்னல் எல்லாமே தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது, வேலை சூப்பராக இருக்குது. வீட்டை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக சுற்றி வீடு இருக்குது. வீடுகளுக்கு நடுவுஸில் ஒரு நல்ல வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹால்லையே ஒரு ஷோகேஸ், டிவி ஷோகேஸ், ஒரு ஷோகேஸ் தனியாக, அதுக்கப்புறமா ஒரு பூஜை ரூமும் வந்துடும். நீங்கள் எப்படி டிசைன் பண்ணணும் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம். உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை. எல்லா வேலையும் அவங்களே பார்த்து வச்சுருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹால். சைடில் கரெக்டாக வாஸ்துபடி வீடு கட்டியிருக்காங்க. வாஸ்து மூலையில் கரெக்டாக பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்போனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட ஹாலுக்கு கீழ் பக்கமாக கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பதினொன்றுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் ஒரு நல்ல கிச்சன். இந்த வீட்டுக்கு போதுமான அளவு ஒரு கிச்சன். ஸ்டோரேஜுக்கு நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயே ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்ல வெளிச்சமாகவும் காற்றோட்டமாகவும் இருக்கும். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்னதாக ஒரு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பாத்ரூம் நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரு வாஷ் பேஷன் வந்துடும். டைல்ஸு கலர் நல்லா இருக்குது பார்க்க. பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. வீட்டோட செகண்ட் பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூம், பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஜன்னலோட பேக் டோரும் பெட்ரூம்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
சின்ன சின்னதாக கபோர்டு ஒர்க் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு வேலை ரொம்ப மிச்சம். வீடும் சூப்பராக இருக்குது பார்க்க. அட்டாச் பாத்ரூம் தான், ரெண்டு மூணுமே அட்டாச் பாத்ரூம் தான், மூணு பெட்ரூமுமே. இது இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டாய்லெட் எல்லாமே அதில் கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ரெண்டு மூணு பாத்ரூம்லேயே வாஷ் பேஷன் வந்துடும். பெட்ரூம்லேயே மேலோரமாக ஒரு சேஃப்டி டோரோட பேக் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு டோர் வந்துடும். சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. ஏற்கனவே திருநகரில் செம்ம டிமாண்டு வீடு, ஃப்ளாட்டே டிமாண்டு தான். இன்றைக்கி ஃப்ளாட்டுங்க திருநகரில் பத்து ரூபாய்க்குள்ள இல்லை. பத்து ரூபாய்க்கு நம்மகிட்ட ரெண்டு மூணு ஃப்ளாட்டு இருக்குது. ஒரு வேளை ஃப்ளாட்டு தேவைப்பட்டாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடு சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குன்னா நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் வீடு. அப்ரூவல் ஃப்ளாட்டு தான். கிழக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. லோன் பண்ணிக்கலாம், நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் லோனு. டக்குன்னு சேல் ஆயிரும். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்குது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன். வீட்டோட மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸு கீழே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. வெளியிலேருந்து யாரும் வந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளியிலேருந்து வந்துட்டு உள்ளே போகிறது மாதிரி, குளிச்சுட்டு உள்ளே போகிறது மாதிரி நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு போர்வெல் வாட்டரும் வந்துடும், பஞ்சாயத்து குடிநீர் வாட்டரும் வந்துடும். ரெண்டு வாட்டருமே அவைலபிள் இருக்குது. படியே மேலே நல்லா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மழை தண்ணி கீழே வராது. நம்ம கட்டினா கூட இவ்வளோ அழகாக கட்ட மாட்டோம், அந்த அளவுக்கு நல்லா கட்டியிருக்காங்க வீடு. மேல் மாடியில் ஒரு பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூமாக போட்டிருக்காங்க. முன்னாடியே இடம் விட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இடம் விட்டுருக்காங்க. நீங்கள் தேவைன்னா கூட இன்னொரு பெட்ரூம் எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபியூச்சரில் இன்னொரு பெட்ரூமோ ரெண்டு பெட்ரூமோ எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. மேலே உள்ள மூணாவது பெட்ரூம் இது நல்ல பெரிய பெட்ரூமாக போட்டிருக்காங்க, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. பதினாறுக்கு இருபத்தி ஒன்று இருக்குது. இதில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட மேலே தங்க வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல பெரிய கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மூணு விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுபோக ஒரு அலமாரி, அட்டாச் பாத்ரூம், நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பெட்ரூம். இயற்கை சூழலில் ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் ஒரு சூப்பரான வீடு. ரேட்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது லட்சம் கேட்குறாங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.